இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
நம் நாட்டில் வாஸ்து மீது அலாதியான நம்பிக்கை உள்ளது. அந்த வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க வேண்டுமானால் வீட்டினுள் ஒரு சில பொருட்களை வைத்திருக்க கூடாது. ஏனெனில் அவை வீட்டில் செல்வத்தை தங்க விடாமல் தடுக்குமாம். இங்கு ஒருவரின் வீட்டில் செல்வம் கொழிக்க வேண்டுமானால் எவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக புறாக்கூடு. வீட்டில் புறாக்கூடு இருந்தால் அது வீட்டின் வறுமையை அதிகரித்து உறுதியற்ற நிலையை ஏற்படுத்தும். எனவே உங்கள் வீட்டில் பணம் சேர வேண்டுமானால் உங்கள் வீட்டினுள் இருக்கும் புறா கூட்டினை வெளியேற்றுங்கள். இரண்டாவதாக தேன்கூடு. வீட்டினுள் தேன்கூடு இருப்பது ஆபத்தானது மட்டுமன்றி வீட்டில் வறுமை மற்றும் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். உங்கள் வீட்டில் தேன்கூடு இருப்பின் உடனடியாக அதனை வெளியேற்றுங்கள். மூன்றாவதாக சிலந்தி வலை. வீட்டில் சிலந்தி வலை இருப்பது என்பது வாழ்வில் துரதிர்ஷ்டமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறியாகும். எனவே வீட்டில் சிலந்தி வலையை கண்டால் உடனடியாக அதனை சுத்தம் செய்துவிடுங்கள். நான்காவதாக உடைந்த கண்ணாடி. வாஸ்து சாஸ்திரப்படி உடைந்த கண்ணாடிகளை வீட்டில் வைத்திருப்பது என்பது வீட்டில் வறுமையை அதிகரித்து எதிர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதாக கருதப்படுகிறது. ஆகவே உங்கள் வீட்டில் ஏதேனும் உடைந்த கண்ணாடிகள் இருப்பின் அதனை பத்திரப்படுத்தாமல் உடனே தூக்கி எறிந்து விடுங்கள். ஐந்தாவதாக வௌவால். வௌவால் உடல்நல பிரச்சனை, மோசமான சம்பவங்கள், வறுமை அல்லது இறப்பை குறிப்பதாக கருதப்படும் ஒன்று. இத்தகைய வௌவால் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீட்டினுள் நுழைவது கெட்ட சகுனமாகும். எனவே மாலை நேரத்திற்கு பின் வீட்டு ஜன்னல்கள், கதவுகளை அடைத்து விடுங்கள். ஆறாவதாக வீட்டு சுவர்களில் உள்ள விரிசல். உங்கள் வீட்டின் சுவர்களில் ஏதேனும் பிளவுகள் அல்லது விரிசல்கள் இருந்தால் அதை உடனடியாக சரி செய்யுங்கள். ஏனெனில் இது மாதிரியான சுவர்கள் வீட்டின் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும். ஏழாவதாக ஒழுகும் குழாய்கள். உங்கள் வீட்டினுள் இருக்கும் குழாயிலிருந்து எப்போதும் நீர் வழிந்து கொண்டிருந்தால் அதனால் நீர் மட்டும் வீணாவதில்லை, வீட்டின் நேர்மறை ஆற்றல்களும் வெளியேறி கொண்டிருக்கின்றன என்று அர்த்தம். எனவே இது மாதிரியான குழாய்கள் வீட்டில் இருப்பின் உடனடியாக சரி செய்யுங்கள். எட்டாவதாக மொட்டை மாடி. பலரும் வீட்டின் மொட்டை மாடியின் ஒரு மூலையில் பழைய உபயோகமில்லாத பொருட்களை வைத்து குப்பை போன்று வைத்திருப்பார்கள். நீங்களும் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் அப்படி வைத்திருந்தால் உடனே அதை அப்புறப்படுத்துங்கள். ஏனெனில் வாஸ்து சாஸ்திரப்படி அசுத்தமான மொட்டை மாடி வீட்டின் வறுமையை மென்மேலும் அதிகரிக்கும். ஒன்பதாவதாக காய்ந்த மலர்கள். பூஜை அறையில் சாமிக்கு பூக்களை கொண்டு அலங்கரிப்பது வழக்கம். இப்படி அலங்கரிக்கும் பூக்கள் காய்ந்து பல நாட்களாக பூஜை அறையில் இருப்பது வீட்டின் செல்வ வளத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும். எனவே தினமும் தவறாமல் பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள். கடைசியாக காய்ந்த இலைகள். வீட்டினுள் அலங்கார செடிகள் வைத்து வளர்த்து வருபவர் ஆயின் தினமும் அதை சுத்தமாக கவனித்து பராமரித்து வாருங்கள். ஒருவேளை அந்த செடியின் இலைகள் காய்ந்தால் அதை உடனடியாக அகற்றிவிடுங்கள். ஏனெனில் வீட்டினுள் காய்ந்த இலைகள் இருந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.